அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். உலகாளும் மன்னவரும் முதுமை வந்தால் மரணம் அடைவார் என நான் எண்ணவில்லை என்று கைகேயி பரதனிடம் கூறுதல். பாடல் எண் 809. நில உலகை ஆண்ட உயிர் நீங்கும் என கண்டதில்லை, பல உலகும் ஒளிர்கதிரோன் பட்டிடும் என்றெண்ணவில்லை. பலம் வந்த உயிர் முதுமை வர விலகும் திண்ணமெல்லாம் உலகாளும் மன்னருக்கும் உண்டன நேர் கண்டனனே. இதுவே 809வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நில உலகை ஆண்ட உயிர் நீங்கும் என கண்டதில்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம். அன்புமிக்க மகனே, இந்த நில உலகத்தையே ஆண்டு வந்த ஒரு மன்னரின் உயிரானது நீங்கி சென்றதை என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டதே இல்லை. ஆனால் உன்னுடைய தந்தை மூலமாக நான் அதை கண்டேன். பல உலகும் ஒளிர் கதிரோன் பட்டிடும் என்று எண்ணவில்லை. இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய ஒளிக்கதிர்களால் ஒளிபர வைக்கக்கூடிய கதிரவனானது ஒரு நாளில் தன்னுடைய ஒளியை இழந்து போய் மடிந்து போய்விடும் என்று நான் எண்ணி பார்த்ததில்லை. அதுபோலவே உன்னுடைய தந்தையும் இந்த உலகத்தையே, நம்முடைய நாட்டையே தன்னுடைய ஒளிக்கதிர்களால் நிறைய செய்து ஒரு ஒளிக்கதிரவனாய் நம்முடைய நாட்டை ஆண்டு வந்த உன்னுடைய தந்தையும் ஒளி இழந்து போய் மரணம் அடைந்து போவார் என்று நான் எண்ணியதே இல்லை. பலம் வந்த உயிர் முதுமை வர விலகும் திண்ணமல்லாம். பலம் வருதல் என்பது வலிமையுடன் இயங்குதல் என்று பொருள்படும். அவ்வாறு வலிமையுடன் இயங்கி வந்த உயிரானது முதுமை வந்ததால் விலகி செல்லும், பிரிந்து செல்லும் என்கிற ஒரு உறுதிமிக்க எண்ணமும் கூட, உறுதியும் கூட உலகாளும் மன்னருக்கும் உண்டன நேர் கண்டனனே. அனைவருக்கும் அவ்வாறு மரணம் நேராது என்று நான் நினைத்திருந்தேன். குறிப்பாக உலகையே ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கெல்லாம் மரணம் நேராது என்று எண்ணியிருந்தேன். ஆனால் உலகையே ஆளக்கூடிய மன்னராக இருந்தாலும் கூட மரணம் ஒரு நாள் கட்டாயம் வந்தே தீரும் என்பதை நான் நேரிலே கண்டுகொண்டேன். அது உன் தந்தையின் மரணத்தால் அவ்வாறு கண்டுகொண்டேன் என்று அவள் பரதனிடம் கூறினாள். இதுவே 809வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 810வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.